Kalanithi Maran Sun TV இதில் ஒரு எம்ப்ளாயியாக தான் ஒர்க் பண்ணி மாச சம்பளம் வாங்கிட்டு இருந்தார்.
இந்த ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி அவர் சொத்து மதிப்பு என்னவா இருந்துச்சு?
வர அதான் அதான் இப்போ அதான் அதான் வர.
இப்ப இப்ப அவரோட சொத்து மதிப்பு என்ன சார்?
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கீழே இந்த மாதிரி உங்க குடும்பத்தில் நடக்கிறது உங்களுக்கு தெரியாதா? தெரியாதுன்னு ஒத்துக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஏழுலயே Dayanidhi Maran அவர்களுக்கும் Kalanithi Maran அவர்களுக்கும் இந்த சொத்து தகராறு வந்தது. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கோடி வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்குன்னால் இந்த மாதிரி ஃப்ராடுலண்ட் பேசிஸ்ல பன்னெண்டு லட்சம் ஷேர் இவர் அலாட் பண்ணதுனால அவருக்கு பா ஆ அவருக்கு பாவம் இது வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது, பாவம் அப்படின்னு சொல்றாரு.
அதுதான் இப்ப சொல்ல என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெரியாது. அப்படி
சோ இதை நம்புற மாதிரி இல்லை. அந்த மாதிரி ஒரு கம்பெனியில ரெண்டாயிரத்தி மூணுல இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு. அழகிரி அவர்கள் இருக்கார், ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. இவங்க உள்ள போய் அவங்க கசின்ஸ்குள்ள ஒரு சமாதானம் இதெல்லாம் கொண்டு வருவாங்களா என்ன தெரியாது.
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழக அரசியலை பத்தின பல கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்க போறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா துக்ளக் வாசகர் குழு RAVISHANKAR அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். நல்லது.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சன் குடும்பத்துக்குள்ள வந்து பல சலசலப்பு போயிட்டு இருக்கு சார்.
ஓ ஆமா ஆமா ஆமா.
தயாநிதி அவர்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அது எதுக்கான நோட்டீஸ் சார்? அது
இந்த Sun TV இதுக்கு ரெண்டாயிரத்தி மூணுல இந்த வழக்கு ஆரம்பிச்சதுங்க. அந்த வழக்கை பேஸ் பண்ணி தான் Dayanidhi Maran நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கார். அதுல அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி மூணு, அதாவது பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி மூணு, ஒரு வாரம் இந்த அவங்களுடைய ஃபாதர் Murasoli Maran இறப்பதற்கு முன்னாடி இவர் என்ன பண்றார், Kalanithi Maran Sun TV ஷேர்ஸ்ல ஒரு பன்னெண்டு லட்சம் ஷேர், Sun TV ஷேர் பொதுவாக ரெண்டு ஃபேமிலி ஓன் பண்ணியிருந்தாங்க. ஒன்று கருணாநிதி ஃபேமிலி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் மறைந்த முதல்வர், அவருடைய ஃபேமிலி. அவருடைய ஃபேமிலின்னா அவருடைய மனைவி தயாளு அம்மாள் பேர்ல ஒரு பாதி ஐம்பது சதவீதம், இன்னொரு ஐம்பது சதவீதம் Murasoli Maran அவருடைய மனைவி அவங்க பேர்ல ஒரு ஐம்பது சதவீதம்.
ஒரு ஷேர் இருந்திருக்கு. ஓகே, அவங்க இறந்ததும் இவங்க பேருக்கு மாத்திருக்காங்க.
இல்லை அவங்க இறக்கிறதுக்கு இல்லை சொல்றேன், இவங்க பேர்ல ஆரம்பத்தில் இந்த இது இருந்தது. அப்புறம் அது Murasoli Maran அவருக்கு அந்த ஷேர் வந்து ஆரம்பத்தில் வந்த ஷேருக்கு அப்புறம் நைன்டீன் நைன்டி சிக்ஸ் அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பத்தி ஏழாயிரம் ஷேர் Murasoli Maran அலாட் ஆச்சு. இன்னொரு இருபது இருபதாயிரம் ஷேர் வந்து அவருடைய மனைவி மல்லிகா மாறன் மாறனுக்கு அலாட் ஆச்சு. அதுக்கப்புறம் போனஸ் ஷேர்ஸ்னு ரெண்டாயிரத்தில் அதுவும் அலாட் ஆச்சு. அது பிரகாரம் Murasoli Maran அவர்களுக்கு தொண்ணூறாயிரம் ஷேரு, மல்லிகா மாறன் Murasoli Maran மனைவிக்கு ஒரு இருபதாயிரம் ஷேரு. அதை தவிர கருணாநிதி அவர் க கலைஞர் அவர்களுடைய மனைவி தயாளு அம்மாளுக்கு ஷேர். இதுதான் இருந்தது ரெண்டாயிரத்து மூணு வரைக்கும். That mean ஐம்பது சதவீதம் ஆஃப் இந்த Sun TV நெட்வொர்க் ஷேர் வந்து கருணாநிதி குடும்பம் ரெப்ரசன்டட் பை தயாளு அம்மாள். இன்னொரு ஐம்பது சதவீதம் Murasoli Maran அவர்கள் குடும்பம் represented by Murasoli Maran and Mallika Maran அவருடைய மனைவி.
Mallika Maran. இந்த ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி அவர் சொத்து மதிப்பு என்னவா இருந்துச்சு?
வர அதான் அதான் இப்போ அதான் அதான் வர அதுக்கு முன்னாடி நீங்க முதல் கேட்ட கேள்வி கேட்டீங்க இல்லையா, எதுக்காக இந்த நோட்டீஸ்னு.
இப்ப இப்ப அவரோட சொத்து மதிப்பு என்ன சார்?
ரெண்டாயிரத்திலேருந்து ரெண்டாயிரத்து மூணு வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா Kalanithi Maran Sun TV இதில் ஒரு எம்ப்ளாயியாக தான் ஒர்க் பண்ணி மாச சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ தயாள Dayanidhi Maran, Kalanithi Maran அவருடைய யங்கர் பிரதர், அவர் கொடுத்த நோட்டீஸில் இவர் பன்னெண்டு லட்சம் ஷேர் ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பர்ல Murasoli Maran அவர்கள் இறப்பதற்கு முன்னாடி இவர் இவரே இவருக்கு அலாட் பண்ணிட்டார். Sun TV நெட்வொர்க்குடைய போர்டு அப்ரூவல் கிடையாது. Sun TV நெட்வொர்க்கில் இருக்கிற மேஜர் ஷேர் ஹோல்டர் இவங்க யாரும் அப்ரூவ் பண்ணலை. யாருக்குமே தெரியாம ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லட்சம் ஷேர் இவருக்கு அலாட் பண்ணிட்டு இருக்கார். எவ்வளவு ரூபாய் மதிப்புலன்னா பத்து ரூபாய் மதிப்புல. That mean ஒரு கோடி இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து அத்தனை ஷேரையும் இவர் அலாட் பண்ணிட்டார் இவர் பேருக்கு. இந்த அலாட் பண்ணா தேதிக்கு ஒவ்வொரு ஷேரும் ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய் மதிப்பு. ஒவ்வொரு ஷேரும் ரெண்டாயிரத்து ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபாய் மதிப்பு. ஆனால் இவர் என்ன பண்ணிருக்கார், பன்னெண்டு லட்சம் ஷேரையும் பத்து ரூபாய் மதிப்புக்கு அலாட் பண்ணிட்டார். ஸோ நியர்லி முந்நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே நஷ்டம். இவர் இவருக்கு அலாட் பண்ணதுனால இவருடைய பங்கு மதிப்பு அறுபது சதவீதம் ஆயிடுத்து. அதுக்கு முன்னாடி இவரது சைபர் ஒரு ஷேரும் Sun TV நெட்வொர்க்ல கலாநிதி மாறனுக்கு கிடையாது. இந்த மாதிரி யாருக்கும் தெரியாம பன்னெண்டு லட்சம் ஷேரை அலாட் பண்ணிட்டதுனால இவருக்கு அறுபது சதவீதம் பங்கு வந்துருது. மீதி தயாளம்மாள் அந்த அவங்க இருந்தாங்க இல்லையா, Murasoli Maran அவருடைய மனைவி, அவங்களுக்கு ஐம்பது ஐம்பது இருந்தது.
Murasoli Maran.
இப்போ இருபது இருபது சதவீதமா மாறிடுது. அறுபது சதவீதம் Kalanithi Maran போயிடுது. இதை தான் இவர் வந்து நோட்டீஸா கொடுத்திருக்கார் Dayanidhi Maran. இது வந்து சூழ்ச்சி பண்ணி ஃப்ராடுலண்ட் பேசிஸ்ல இந்த மாதிரி Kalanithi Maran அவர்கள் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காரு.
இப்ப இத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அது எப்பயுமே வெளியவே தெரியாம எப்படி அது பண்ண முடியுது சார்? வெளியே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வெளியே தெரிஞ்சிருக்கணும். இது வந்து Dayanidhi Maran அவர்கள் தான் கண்டிப்பாக விளக்க வேண்டும். ஏனால் இவர் ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், நிறைய படித்தவர். அந்த மாதிரி இருக்கிறச்ச உங்களுக்கு கீழே இந்த மாதிரி உங்க குடும்பத்தில் நடக்கிறது உங்களுக்கு தெரியாதா? தெரியாதுன்னு ஒத்துக்க முடியாது,
ஏன்னா ஒரு குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா தெரியும். இதனுடைய இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலயே இந்த ஒரு பிணக்கு வந்தது, ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம். அப்ப இவர் கிடையாது, Murasoli Maran இல்ல, அவருடைய பிரதர் முரசொலி செல்வம் இருந்தார். அப்ப ரெண்டாயிரத்தி ஏழுலயே Dayanidhi Maran அவர்களுக்கும் Kalanithi Maran அவர்களுக்கும் இந்த சொத்து தகராறு வந்தது. அப்ப இவர் குறுக்கிட்டு தீர்த்து வைத்தார். நீங்க இந்த மாதிரி நம்ம குடும்பத்துடைய இதை வந்து பப்ளிக்கா பேசாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி தீர்த்து வைத்தார். மறுபடியும் அது இதுவாச்சு, இப்ப முழுசா வந்திருக்கு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னால் இவர் என்ன சொல்றார், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கோடி இது வரைக்கும் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முடிய டிவிடெண்டா Kalanithi Maran அவர்களுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கோடி வந்திருக்கு. இது எப்படி வந்திருக்குன்னால் இந்த மாதிரி ஃப்ராடுலண்ட் பேசிஸ்ல பன்னெண்டு லட்சம் ஷேர் இவர் அலாட் பண்ணதுனால அதனால அவருக்கு வந்திருக்கு. இல்லாட்டா அவருக்கு இந்த டிவிடெண்ட்லாம் போய் சேர்ந்திருக்க முடியாது. ஸோ அந்த டிவிடெண்டுக்கெல்லாம் இவர் தகுதி இல்லாதவர். தவறான முறையில் ஃப்ராடுலண்ட் மீன்ஸ்ல இவர் இந்த மாதிரி அலாகேட் பண்ணதுனால இவருக்கு இதெல்லாம் வந்திருக்கு. இதை தவிர Kalanithi Maran அவர்களும் அவருடைய மனைவி காவேரி மாறன் அவர்களும் வருஷத்துக்கு எண்பத்தேழு கோடி ஒத்த ஒத்தரும் அவங்களுக்கு சேலரியை எடுத்திருக்காங்க இதுல இருந்து. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணதுனால அவங்க சொத்து இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. இவங்களுடைய சொத்து மதிப்பே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க சொல்றது two point eight billion dollar அப்படிங்கிறாங்க. அதாவது பத்தொன்பதாயிரம் கோடி, பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் Kalanithi Maran அவர்களுடைய சொத்து. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சொத்து எப்படி வந்ததுன்னா பை ஃப்ராடுலண்ட் மீன்ஸ். இந்த பன்னெண்டு லட்சம் ஷேரை அலோகேட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, போனஸ் ஷேர் அது இதுன்னு அலாட் ஆகுது, டிவிடெண்டு இவ்வளோ கோடி வந்தது, இது எல்லாத்தையும் வச்சுதான் இவ்வளோ வந்தது. இதனால் இவ்வளோ சொத்துக்கள். இதை தவிர இவர் Sun Direct T V, Kal investment, Sun Pictures அப்படி இப்படின்னு நிறைய எக்ஸ்ட்ரா இது பண்ணிருக்கார். spicejet வாங்கியிருந்தா சப்சிக்வெண்ட்டாக வித்துட்டார் spicejet. தென் மூணு கிரிக்கெட் டீம், அதாவது Sunrisers Hyderabad இந்தியாவில், தென் டி டுவெண்ட்டி சீரீஸ் அதில் சவுத் ஆப்பிரிக்காவில் அதில் ஒரு டீம் வச்சிருக்கார்.
சன்ரைசர்ஸ்.
அதுக்கப்புறம் லண்டன்ல இங்கிலாந்துல கவுண்டி, அதில் கவுண்டியில் ஒரு டீம் ஹோல்டு பண்றார். லீட்ஸ், லீட்ஸுங்கிற கவுண்டியில் ஒரு கவுண்டி டீம் ஹோல்டு பண்றார். இதை தவிர ஒரு எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு மியூச்சுவல் ஃபண்டு அதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கார். இந்த அளவுக்கு பண்ணிருக்கார் இப்ப சொல்றார் Dayanidhi Maran. ஆனால் அவருக்கு பா ஆ அவருக்கு பாவம் இது வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது பாவம் அப்படின்னு சொல்றார்.
அதுதான் இப்ப சொல்ல என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெரியாது.
சோ இதை நம்புற மாதிரி இல்லை.
கண்டிப்பா
சோ இதில் என்னமோ உள்ளுக்குள்ள ஒரு இது இருக்கு,
இத்தனை வருஷம் தெரியாதது இப்ப தெரியுது.
தெரியாது இப்ப வந்திருக்கு. இதுலயே இப்ப இவர் என்ன சொல்றாங்க, செபிக்கு நோட்டீஸ், செபிக்கு இன்ஃபார்ம் பண்ண போறேன், then board of control for cricket இந்தியாவுக்கு இன்ஃபார்ம் பண்ண போறேன், சீரியஸ் ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ் அப்படின்னு எஸ்எஃப்ஐஓன்னு இருக்கு, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண போறேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு என்ன இதுல ஒரு தோன்றது அப்படின்னால், கம்பெனி ஆக்ட் நானூத்தி நாற்பத்தேழு இருபத்தஞ்சி முப்பத்தாறு இதில் கீழே நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒன்று ஒன்றுத்துக்கும் லா ஆஃப் லிமிட்டேஷன் இருக்கு. அதாவது ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் ஃப்ராடு அது இதெல்லாம் வந்ததுனால் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ள நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும், இல்லைனால் டிபார் ஆயிடும். இப்போ நீங்க ஒரு இடத்துல கடன் வாங்குறீங்க அப்படின்னா ப்ராமிசரி நோட்டுன்னு ஒன்று கொடுக்குறோம். அந்த ப்ராமிசரி நோட் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மூணு வருஷத்துக்கு தான் வேலிட். அந்த மூணு வருஷத்துக்குள்ள உங்க நீங்க கட்டின கடனை திருப்பி நான் வாங்கிடணும் பேங்க்ல. இல்லைன்னால் மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட அன்னைய தேதிக்கு என்ன பேலன்ஸ் இருக்கோ அந்த பேலன்ஸ்க்கு புதுசா ஒரு ப்ராமிசரி நோட் வாங்கணும். அப்படி வாங்க தவறிவிட்டால் நீங்க பேங்க்குக்கு திரும்பி பைசா பணம் கட்ட வேண்டாம். இதுதான் லா ஆஃப் லிமிடேஷன் ஆக்டுங்கிறது. இந்த லோன்ஸ் அதுக்கெல்லாம் இந்த law of limitation act company இது பிரகாரம் இந்த மாதிரி இதுக்கும் உண்டு. ஸோ இவர் சொல்றது ரெண்டாயிரத்தி மூணுல நடந்தது, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு முறை Dayanidhi Maran இந்த கேஸை ரைஸ் பண்றார்.
இருபத்தி அஞ்சு
இது வந்து எந்த அளவுக்கு இது வேலிடா இருக்கும் என்ன தெரியாது. ஆனால் இவர் சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கறச்சு என்ன நல்லா தெரியறதுனா, இந்த அளவுக்கு பெரிய ஊழல் இருக்கு. இது வரைக்கும் Kalanithi Maran ஒண்ணு ஒன்றும் சொல்லலை, வெளியில அவரும் ஒன்றும் சொல்லலை. இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இதை லா ஆஃப் லிமிடேஷன் ஆக்ட் எல்லாம் இதுல அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு வந்ததுனால் அப்ப கண்டிப்பாக Sun TV அந்த நெட்வொர்க் மேலேயே பெரிய ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க.
எஸ்,
ஏன்னால் நீங்க பப்ளிக்கா இவங்க எப்போ போயிருக்காங்கன்னா பப்ளிக் இதுவா ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் December eighteenth two thousand five அதில் பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக போயிருக்காங்க Sun TV. That means அது வரைக்கும் பிரைவேட் இதுவாக இருந்தது. பப்ளிக் லிமிடெட்னா நீங்க நானே யார் வேணாலும் அந்த ஷேருக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இன்வெஸ்ட்.
அப்போ பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக போயிடுச்சுன்னா இந்த company for each and every paisa they are responsible, accountable for the public. So அந்த மாதிரி ஒரு கம்பெனியில ரெண்டாயிரத்தி மூணுல இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, ஆனால் இது யாருக்குமே தெரியாது. அதனால இந்த பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில இந்த அளவுக்கு ஷேர்ஸ் வந்து Kalanithi Maran அவர்களுக்கு அலாட் ஆயிருக்குனால் இதனுடைய வேலிடிட்டி எந்த அளவுக்கு இது வந்து நம்பகத்தன்மை உடையது, எந்த அளவுக்கு இது வேலிட் இதுவாக எடுத்துக்க முடியும்னு தெரியாது. இதுக்கு ஆக்ஷன் எடுத்தாலும் எடுப்பாங்க.
அதே மாதிரி இதுல கலாநிதி அவர்கள் வந்து எப்படி சம்மந்தப்பட்டார் சார்? ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஃபீல்டுன்றது வேற வேற, இது வந்து கார்ப்பரேட் அது வந்து அந்த மாதிரி இருக்கு. இதுல எப்படி அவர் வந்து சம்மந்தப்பட்டாரு இந்த Sun TV நெட்வொர்க்குள்ள வந்து?
இல்லை, Sun TV நெட்ஒர்க்கில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சுமங்கலி பப்ளிகேஷன்ஸ்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து Murasoli Maran அவங்க இருக்கும்போதே, அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணார், Murasoli Maran இருக்கும்பொழுதே இந்த இதை ஆரம்பித்தார் Sun TV இதை. அப்போல்லாம் அவர் இருக்கார். தென் இவர் என்ன பண்ணார், வெளிநாட்டில் போய் ஒரு மூணு நாலு வருஷம் படிச்சுட்டு வந்தார் கார்பரேட் இதில். Kalanithi Maran is a highly educated person. அந்த மாதிரி Dayanidhi Maran நிறையா படிச்சிருக்கார். இவர் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெளிநாட்டில் இந்த யூஎஸ் டிவி இதெல்லாம் பார்த்துருக்கார், எந்த அளவுக்கு அந்த பிஸ்னஸ் எப்படி போகிறதுன்ட்டு. அதை வச்சு முதல்ல பூமாலை கேசட்னு ஒரு மேகசின் மாதிரி ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இவங்க ஃபாதர் வந்து ஆரம்பித்தார் Sun TV அப்படின்னு. அந்த Sun TV நைன்டீன் நைன்டி ஃபைவ்க்கு முன்னாடி ஃபைவ் டு ஃபைவ்ல ஆரம்பித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டெய்லி த்ரீ ஹவர்ஸ் அவ்வளோதான் அந்த Sun TV ஓடும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வாக்கில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஓடுற மாதிரி இந்த Sun TV இது ஆச்சு. அப்புறம் அது Sun TV சுமங்கலி பப்ளிகேஷன்ஸ் வந்து Sun TV பிரைவேட் லிமிடெட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி மூணு இவங்க ஃபாதர் இதுவானதுக்கப்புறம் சொன்ன Kalanithi Maran he has taken over the business Sun T V நெட்ஒர்க்கை. அந்த டிவி இதில் அந்த அளவுக்கு இவர் ஃபாரின்ல போய் படிச்ச நல்ல ஒரு அக்யூமெண்ட் இருக்கு, நாலேஜ் இருக்கு. ஸோ இதை டிவி நெட்ஒர்க் எந்த அளவுக்கு மேலே கொண்டு வரலன்னு. ஸோ இந்த தேதிக்கு இந்த Sun TV முப்பத்தி ஏழு சேனல்ஸ் இருக்கு, தேர்ட்டி செவன் சேனல்ஸ் இருக்கு.
ம் ஆமா.
அதை தவிர இவங்க பிஸ்னஸ் முன்னாடியே சொன்னேன் கிரிக்கெட் டீம் அது இதுன்னு இந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கிறதுக்கு அவுட் அண்ட் அவுட் காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க Kalanithi Maran அவருடைய பிசினஸ் அக்யூமெண்ட் தான், அதுதான் காரணம். அதனால உள்ள வந்தார், எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டார். ஆனால் உள்ள வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணும் பொழுது அந்த ஒரு இச்சப் இருக்கு, பன்னெண்டு லட்சம் ஷேர்ஸ் நீங்க யாருக்கும் தெரியாம எந்த அப்ரூவலும் இல்லாம அலாட் பண்ணிட்டீங்க. அதுதான் இன்னைக்கு பேசிக் ப்ராப்ளம். இந்த பன்னெண்டு லட்சம் அலாக்கேட் இவருக்கு பண்ணி கொண்டது சரியா தவறா? ஆர் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அதை வந்து மறுபடியும் கலர முடியுமா முடியாதா?
வெளிக்கொண்டு வர்றது.
இதுதான்.
இப்ப பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து இந்த Sun TV ஓடிட்டு இருக்கு. இதுக்கான வளர்ச்சின்றதை நம்ம எவ்வளவு பார்க்கலாம்? இது வளர்ச்சின்னு சொல்லலாமா, என்ன மாதிரி நம்ம சொல்லலாம் சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து Sun TV இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எண்பத்தஞ்சில் சுமங்கலி பப்ளிகேஷன்ஸ்னு ஒரு இந்த இதுதான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வாக்கில் தான் இந்த Sun TV கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி தொண்ணூற்றி மூணுல பூமாலை கேசட் அப்படின்னு தான் ஒரு இதெல்லாம் கொண்டு வந்தார்.
அதாவது நேம் அப்ப வந்து சன் டிவின்றது மாத்திரம்
ஆமாம், சன் டிவின்னு கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்தில் இந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மூணு மணி நேரம் தான் ஓட்டினாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம். நீங்கள் நைன்டீன் நைன்டி சிக்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, Sun TV வந்து அந்த ஆண்டு விழா கொண்டாடுவாங்க. அந்த ஆண்டு விழா கொண்டாடுறதுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் கன்னியாகுமரியிலேருந்து Sun TV ட்ரெயின்னே ஒன்று விடுவாங்க. எல்லா இவங்களும் அதில் ஏறிக்கலாம். ஏறி ஃப்ரீயாக, டிக்கெட் கிடையாது, ஃப்ரீயாக ஏறி அந்த ட்ரெயினில் வரலாம். அந்த அளவுக்கு இவங்க பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாங்க. Sun TV இன்னி தேதிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வேர்ல்டு பூரா பதி இந்தியாவில் மட்டும் பதினாறு கோடி வியூவர்ஸ் இருக்காங்க. இந்தியாவில் மட்டும் பதினாறு கோடி வியூவர்ஸ் இருக்காங்க.
Sun TV
முப்பத்தி ஏழு சேனல் ஓடிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பெரிய அசூர வளர்ச்சி, அசூர வளர்ச்சி இன்னைக்கு. அதை தவிர இவங்க என்ன பண்ணாங்க, சுமங்கலி கேபிள் டிவி அப்படின்னு சொல்லிட்டு கேபிள் நெட்வொர்க் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டே இங்கே இருக்க எல்லா இடத்துக்கும் நூக் அண்ட் கார்னர் எல்லாரும் பார்க்கறதுக்கு மாதம் நூறுரூபா, நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இன்னைக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க எனக்கு தெரியும், இரநூத்தி எண்பது.
இருநூத்தி எண்பது முந்நூறு.
ஸோ தமிழ்நாட்டு பூரா அதில் எந்த அளவுக்கு பணம் பாருங்க, அந்த அளவுக்கு பணம். அது தவிர இப்போ சன் டைரக்ட்னு கொண்டு வந்துட்டாங்க.
ம் ஆமா சார்.
இதெல்லாம் இல்லாமல் மேலே வீட்டில் அந்த இதை சேனல் இதை போட்டு விட்டு, ஆமாம் டிஷ்ஷை போட்டு அதை பார்க்கலாம்.
டிஷ்ஷு
தென் சன் நெக்ஸ்ட்னு ஆப் வந்தாச்சு, ஆப் வந்தாச்சு.
நெக்ஸ்ட் ஆப். ஆமா,
ஸோ இது அசுர வளர்ச்சி, அசுர வளர்ச்சி. இவங்களுடைய டேர்ன் ஓவர் அதான் சொன்னேன். இவங்களுடைய Sun TV அந்த குழுமத்துடைய மொத்த மதிப்பு இவங்க எஸ்டிமேட் பண்ணிருக்கிறது இருபத்தி நாலாயிரம் கோடி இவங்க எஸ்டிமேட் போட்டிருக்கிறது சன் டிவியோடைய நெட்வொர்க் இன்னைக்கு. அதுல இவரது மட்டுமே ஒரு பதினெட்டாயிரம் கோடி அப்படிங்கிறாங்க. ஆமா, ஏன்னால் எழுபத்தஞ்சு சதவீதம் ஷேர்ஸ் இவர் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்றாங்க.
கலாநிதி அவர்கள்.
ஓகேவா? ஸோ இந்த வளர்ச்சி வந்து எங்கேயோ சுமங்கலி பப்ளிகேஷன் ஆரம்பிச்சது, இன்னை தேதிக்கு Sun TV நெட்வொர்க்னு சொல்லி so many channels, so many other இது இவருடைய இதில் வந்து டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இவங்க இதில். இந்த பப்ளிக் இது Sun T V network public limited company ஆகிடுது. நீங்கள் நான் எல்லாருமே. ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பர்சன்டே என்னமோ தான். மீதி தொண்ணூத்தெட்டு சதவீதமும் கார்பரேட் அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க Sun TV இதில்.
ஓகே.
அதில் மெயினாக நம்ம mutual funds, domestic mutual fund ஒம்பது புள்ளி நாலு சதவீதம் இவங்களுடைய டோட்டல் இதில் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அசுர வளர்ச்சி.
இதுல பாதி பங்களிப்புன்றது நம்ம Kalanithi Maran அவர்கள்னு சொல்றீங்க.
எழுபத்தஞ்சு சதவீதம் ஷேர்ஸ் இன்னி தேதிக்கு Sun TV நெட்வொர்க்கில் Kalanithi Maran அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப டீட்டெயில்டாக இப்போ இவர் Dayanidhi Maran நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கார். இது இந்த அளவுக்கு இன்னும் எப்படி போகும் என்ன தெரியாது. ஏன்னா இப்போ வந்து முதல்ல வந்து Murasoli Maran இருந்தார், தென் அவருடைய பிரதர் முரசொலி செல்வம் இருந்தார்கள், அவரும் இப்போ போயாச்சு. இப்போ இவங்க ஃபேமிலிக்குள்ள மாறன் ஃபேமிலிக்குள்ள ரெண்டு பேர் பெரியவங்க, Kalanithi Maran இவர் ரெண்டு பேர் தான். ஸோ இது வந்து மறுபடியும் இப்போ ஒருவேளை DMK இதில் கருணாநிதி அவர்கள் இதில் யார் பெரியவர் பார் இருக்கார், அழகிரி அவர்கள் இருக்கார், ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. இவங்க உள்ள போய் அவங்க கசின்ஸ்குள்ள ஒரு சமாதானம் இதெல்லாம் கொண்டு வருவாங்களா என்ன தெரியாது.
அதாவது பொறுத்து இருந்தா பார்க்கணும், ஸ்டாலின் அவர்கள் இதுல தலையிடுவாரா அப்படின்றது பொறுத்து இருந்து பார்ப்போம் சார்.
பொறுத்து இருந்தா பாருங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எங்கள் கேள்விகள் அனைத்து பதிலளித்ததற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.